Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வியாழக்கிழமையில் செய்யக்கூடாத மூன்று முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்துக்களின் வழிபாட்டு முறைகளின்படி வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. வெள்ளிக்கிழமையில் சனிக்கிழமைகளில் அதிகமானவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இப்போ வெள்ளிக்கிழமைன்னு பார்த்தோம்னா துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் விரதம் இருந்து வழிபாடு விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. வெள்ளிக்கிழமைன்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரிதான நாள். அதனால் வெள்ளிக்கிழமையில வந்து துர்க்கை அம்மன் மகாலட்சுமி தாயாரை நினைத்து வழிபாடு செய்வாங்க. அதே போல் தான் சனிக்கிழமையிலையுமே வந்து பெருமாள் வழிபாடு மிகச் சிறப்பான நாள்னு அன்றைய தினம் மக்கள் அசைவம் சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதை மாதிரி தான் வியாழக்கிழமை என்பது மங்களகாரகன் என சொல்லப்படும் குரு பகவானுக்கு உரிய நாள் இந்த வியாழக்கிழமை. இந்த குரு பகவான் ஞானத்தை வழங்கக்கூடியவர், அறிவை வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் படிப்பா இருக்கட்டும், வேலை, திருமணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் போன்ற வாழ்வின் அடிப்படையான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறதுனால்தான் இந்த குரு பகவானை ஏராளமானவங்க வழிபாடு செய்கிறாங்க. இப்படி வியாழக்கிழமை என்றாலே பலருக்கும் ஞாபகம் வருது சீரடி சாய்பாபா, ராகவேந்தர், ராமானுஜர், தட்சிணாமூர்த்தி, இவங்க எல்லாரையுமே நம்ம வழிபாடு செய்வோம். இவங்க அனைவருமே குருமார்கள் என்பதனால் இவர்களின் ஆசியை பெறுவதற்காகவே வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவதையும் தவறாமல் விரதம் இருப்பதையும் வழக்கமாக மேற்கொண்டு இருக்கோம். இப்படி வியாழக்கிழமை என்பது குருவிற்குரிய உகந்த நாள். இப்போ மூன்று முக்கியமான விஷயங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். வீட்டில் பழைய பேப்பர் அதிகமாக சேர்ந்து சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை வியாழக்கிழமையில நீங்கள் எடைக்கு போடக்கூடாது. பேப்பரை போடும்போது அதோடு பழைய நோட்டு புத்தகமும் இருக்கும். அப்போ அதையும் சேர்த்து நம்ம எடைக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஞானத்தை தரும் குருவிற்குரிய நாளில் நீங்கள் வீட்டில் இருக்கிற பழைய புத்தகம், நோட்டு இதெல்லாம் வந்து எடைக்கு போடக்கூடாது. குரு என்பவர் தெய்வத்திற்கும் மேலானவர். அவருடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். குழந்தைகள் படிப்பு, வேலை, பதவி உயர்வு தொடர்பான உங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும். அதனால வாழ்வின் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் வியாழக்கிழமையில இந்த புத்தகங்களை எடைக்கு போட வேண்டாம். இரண்டாவதாக, வியாழக்கிழமைகளில் வீடுகளில் அழுக்கு துணியை சேர்த்து வைக்காதீங்க. மறுநாள் வெள்ளிக்கிழமை த நம்ம அனைவருமே வியாழக்கிழமை சுத்தம் பண்ணுவோம். முக்கியமாக இந்த அழுக்கு துணியை சேர்த்து வைக்க வேண்டாம். இதனால் வீட்டில் கடன் சுமை தாங்க அதிகரிக்கும். அதனால வியாழக்கிழமையில துணி எதா இருந்தாலும் அழுக்கு துணியை துவைச்சி வச்சிருங்க. மூன்றாவதாக, நம்ம வீட்டு சமையலறையில் மளிகை பொருட்கள் இருக்கும்ல, அந்த மளிகை பொருட்களை எப்பொழுதுமே வந்து துடைக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. முக்கியமாக இந்த வியாழக்கிழமையில் த துடைத்து எடுக்கிற மாதிரி வச்சுக்க வேண்டாம். கொஞ்சமாவது அந்த பாட்டிலில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க எப்பொழுதுமே. அது உங்களுக்கு மங்களகரமான ஒரு சுபிக்ஷமான நிலை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள். நன்றி.